வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் ஜார்ஜெட்டுமா. நல்லா சூப்பர் சாஃப்ட்டு, ஜில் ஜில்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா மட்டும்தான். இது வந்து நல்லா பிராண்டட் சாரீ. இது எப்பயாவது ஒருக்க தான் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். இதில் வந்து ப்ளவுஸு முந்தான வராதுமா. இது சாரீ வந்து 6 மீட்டர்ஸ் மேலே வரும். நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்கா கட்டினாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். டிசைன்ஸ் எல்லாமே இதில் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு ஒரு சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாரீக்கு வந்து 250 + 50 rupees courier charge, 300 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இல்லை பாய் எனக்கு தச்சு அனுப்புங்க பாய் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கிளியராக அனுப்பிச்சிடுவோம். அதுக்கு ஒரு 30 ரூபா தான் ஒரு சாரீக்கு. எப்படி சொல்கிறீங்களோ அப்படி செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் வந்து வேறு லெவல் கலெக்ஷன், எல்லாமே சூப்பராக இருக்குது. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. பாருங்கள், கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வயசானவங்க கூட கட்டலாம். ஏன்னா துணி வந்து நல்லா வந்து திக்காக இருக்குது, தின்னா இல்லைங்க. பாருங்கள், கை வச்சா கூட தெரியாது. இது யார் வேணாலும் கட்டலாம், நல்லா இருக்கும். நல்லா கூலிங்காக இருக்கும், நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அதனால தான் இது பேரே வந்து ஜில் ஜில் ஜார்ஜெட். உங்களுக்கு வெயில் காலத்துக்கு வாயில் புடவைக்கு பதிலாக இந்த மாதிரி புடவை கட்டலாம் நீங்கள். சுருங்காது, அயன் பண்ண வேண்டியது இல்லை, ஈஸி மெயின்டெனன்ஸ், சூப்பராக இருக்கும். இந்தாங்க பாருங்கள், நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணால் கூட நல்லா டிஃப்ரெண்ட் டிசைன்ஸாக எடுத்து ட்ரெஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்கி விற்கணும்னு நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக இது வந்து 350க்கு விற்கலாமா. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா டிசைன்ஸு. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் ஸ்டிச் பண்ண சொல்கிறீங்களா, ஸ்டிச் பண்ணி கூட அனுப்பிச்சி விட்றாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையான கலெக்ஷன். ஜஸ்ட் 250 தான். இங்கே பாருங்கள், நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 2 சாரீ 3 சாரீ வாங்கி டெய்லி ஒன்று ஈஸியாக மெயின்டைன் பண்ணிட்டு ஈஸியாக வேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்க பாருங்கள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபர், நல்ல யூனிக்கான கலெக்ஷன்.
பாருங்கள், எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே நியூ டிசைன்ஸுமா, நியூ கேட்லாக் டிசைன்ஸு. இந்த சாரீ வந்து ரெகுலராக என்கிட்ட வரும். ஆனால் 6 மந்த் ஒன்ஸ் தான் இந்த மெட்டீரியல் வரும். இந்த மில் ஐட்டம் மட்டும். மற்ற மெட்டீரியல்லாம் ரெகுலர் ஐட்டமு. இது மட்டும் 6 மந்த் ஒன்ஸ் வரும். வந்துச்சுன்னா நம்ம நாகப்பட்டினம், பண்ருட்டி அங்கிட்டிருந்து வர்றவங்க மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ வருதோ 500 பீஸ் 1000 பீஸ் எவ்வளோ வருதோ பல்காக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம சகோதரிகளுக்கு வேண்டி உங்களுக்கு வேண்டி வீடியோ போடுறேன் பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையான டிசைன்ஸுமா. வெறும் 250 ரூபா, ஜஸ்ட்டு 250. பாருங்கள், வெறும் 250 ரூபா தான். இந்த பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், அதிரடியான கலெக்ஷன் எல்லாமே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். துணி நல்லா சாஃப்டாக இருக்குமா, சூப்பர் சாஃப்ட் இது. நல்லா சில்னஸாக இருக்கும் கட்டினீங்கன்னா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான். இல்லை எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துருக்கு. வந்தது காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஜில் ஜில் ஜார்ஜெட் பாருங்கள். எல்லா டிசைனுமே ஒன்று ஒன்று விட்ட டிசைனில் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். 2-3 நாளாக ஏன் வீடியோ போடலன்னா கொஞ்சம் கலெக்ஷன் வர வேண்டியது இருந்துச்சு. சரி, 1ஆம் தேதி நல்ல கலெக்ஷனாக போடலாம், சகோதரிகளுக்கு இருக்கிறதே போட வேணான்ட்டு தான் நிப்பாட்டி வச்சுருந்தேன். இப்போ கலெக்ஷன் வந்துருச்சு. இனி வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 250 மட்டும்தான், ஜஸ்ட் 250 தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். துணி அவ்வளோ ஒரு சாஃப்ட் பஞ்சு மாதிரி இருக்குமா துணி. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான், ரொம்ப அருமையான டிசைன்ஸ். பாருங்க, 6 மீட்டர்ஸ் வரும் எல்லாமே. நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி, இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே இது ஜாயின் சாரின்னு சொன்னாதான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் ஜாயிண்ட்டு. பாருங்க, ஜாயிண்ட்டுன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. ஜாயின்னா 2 பிட்டாக இருக்குமா, ஒரு பிட்டு 2 மீட்ரு, ஒரு பிட்டு 4 மீட்ரு. ஸோ 2 4 சேர்த்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா 6 மீட்ரு வரும். அதை தச்சு கட்டும் போது மடிப்பு கொசவத்தில் போயிடும், ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். அவ்வளோதான். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு.
எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பெட்டராக தான் இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே அந்த மாதிரி தான். எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது. எல்லாமே லேட்டஸ்ட்டு நியூ மாடல். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்குமா பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா ஒரு 10 சாரி காட்டுற மாதிரினா எல்லாத்தையும் பிரித்து விரித்து உங்களுக்கு நல்லா இது பண்ணி காட்டலாம். நம்ம அப்படி இல்லை, ஒரு பார்சல் வருதுன்னா குறைஞ்சது 120 சேலை வரும், அதிகபட்சம் 140 சேலை வரும். அப்படிங்கும் போது அது எல்லாத்தையும் காட்டணுங்கும் போது இந்த மாதிரி ஃபோல்டிங்கில் காமிச்சாதான் தெரியும். இதுதான் ஃபுல்லாக ஆல் ஓவர் டிசைன்ஸு. இதில் முந்தான ப்ளவுஸ் வந்து அதான் உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதில் முந்தானையும் வராது, ப்ளவுஸும் வராது. அப்படிங்கும் போது இதுதான் டிசைன்ஸ். அதனால தான் அப்படியே காட்டுறேங்க பாருங்கள். எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன், அருமையாக இருக்குது. இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு பாருங்க, எல்லாமே அருமையான டிசைன்ஸ்மா. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான், ஜஸ்ட் 250 பாருங்க, ஜஸ்ட் 250மா பாருங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன் பாருங்க. துணி வந்து சூப்பராக இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து நம்ம சீமோர் ஜார்ஜெட்டு போடும்போது 1 2 கலந்து வந்துச்சு போட்டோம். அதில் கூட ஒரு அக்கா வாங்கிட்டு எனக்கு அதே மாதிரி துணி வேணும், எப்போ போடுவீங்க பேன்னு கேட்டாங்க. அவங்க நம்பர் ஞாபகம் இல்லை, வீடியோ பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் கேட்ட அதே துணி தான் இது எல்லாமே, ஒன்று கூட மாற்றம் இல்லை. ஓகேவா? பாருங்கள் கலெக்ஷன் எல்லாமே வேறு வேறு லெவல் கலெக்ஷன். இந்த மாதிரி சின்ன பிரிண்டிங் டிஃபெக்ட் ஏதாவது ஒரு சாரியில் வருமா? எல்லாத்துலேயும் வராது. சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றதுனால தான் ஆக்சுவலாக இது ஜாயிண்ட் சாரியில் கட்டாகி வர்றது, இல்லைன்னா இது ஜாயிண்ட்டில் வராது. இதெல்லாம் ஃபுல் சாரீஸில் போயிடுச்சுனாக்க உங்களுக்கு 650 to 700 வரும். ஓகேங்களா? இது பாக்ஸில் போட்டு உங்களுக்கு பேக் பண்ணி வரும்போது 650 700 வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வர்றதுனால தான் இவ்வளோ கம்மியாக கிடைக்குது. ஓகேங்களா? ஒரு சில சாரீ ஏதோ ஒன்றில் தான் ப்ளவுஸ் வச்சுருக்கிறாங்க, எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் கிடையாது. அதனால ப்ளவுஸ் வராதுன்னு ஓப்பனிங்லேயே சொல்லிட்டேன் நான். ப்ளவுஸ் வராதுக்கா, முந்தானை வராதுக்கா, பல்லு வராது, ப்ளவுஸ் வராது. இங்கே பாருங்கள், சாரீ எல்லாமே வேறு வேறு லெவல் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அற்புதமாக இருக்குது. இது வந்து ஜில் ஜில் ஜார்ஜெட், ஜில் ஜில் ஜார்ஜெட் நீங்கள் இது வரைக்கும் யார்ட்டையுமே வாங்கியிருக்க மாட்டீங்க. முதல் முறையாக ஷிஃபானா டெக்ஸ்டைல் பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன் பாருங்க. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அற்புதமாக இருக்குமா. வேற வேற லெவல் கலெக்ஷன்மா. இன்னைக்கு போடுற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா, அருமையாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான்மா, ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, ஜஸ்ட் 250 தாங்க. பாருங்க டிசைன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 250 தான். இது இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க, இல்லைன்னா இப்படி கூட எடுத்துக்கங்க. பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கு. எல்லா டிசைனுமே அருமையான டிசைன். பாருங்க, ஜார்ஜெட்ல இது பியூர் ஜார்ஜெட். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஜப்பான் பூனம்னு கூட சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஜப்பான் பூனம். டேய் ஜப்பான்ல எங்க போய் சேலை கட்டுறாங்கன்னு கேக்குறீங்களா? கட்டுவாங்க அதெல்லாம். பாருங்க, பாருங்க மெட்டீரியல் அந்த மாதிரி சும்மா சூப்பர் சாஃப்ட், அருமையான சாஃப்டான சாரிம்மா. இது வரைக்கும் இந்த மாதிரி சாரி நம்ம வீடியோல போடவே இல்லைம்மா, போடாத கலெக்ஷன்மா. இது வரைக்கும் போடாத கலெக்ஷன் இன்னைக்கு தான் போடுறோம். இதுக்கு முன்னாடி போட்டது இதில் வந்து மிக்ஸ்டாக வரும், 1 2 கலந்த மாதிரி வரும், அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். இது வந்து நல்ல சூப்பர் சாஃப்ட், ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க டிசைன்ஸ் எல்லாம் வேற வேற லெவல் டிசைன்ஸ்மா. பாருங்க எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான்மா. நீங்கள் ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கலாமா. நம்ம வந்து விதிமுறைகளை தளர்த்தியாச்சு நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி. நிறையா சகோதரிகள் வந்து நாங்கள் 2 எடுத்து என்ன பண்ணுறது, 4 எடுத்து என்ன பண்ணுறது, 5 எடுத்து என்ன, 5 எடுக்கிறவங்க 4 எடுக்கிறவங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில சகோதரிகள் பட்ஜெட் ப்ராப்ளம் வருது பாய், பட்ஜெட் ப்ராப்ளம் வருது பாய், அதனால ஒன்று கொடுங்க பாய் அப்படின்னு சொன்னனால நம்ம வந்து ஒரு சாரி போட்டாச்சு. இல்லைன்னா ஃபுல் சாரி மட்டும்தான் ஒரு சிங்கிள் சாரி போடுவோம், ஜாயின்ட் சாரி 2 2 சாரி போடுவோம். இனிமேட்டுக்கு எல்லாமே சிங்கிள் சாரி தான் உங்களுக்கு. ஒரு சாரி எடுத்தீங்கன்னா 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ், 2 சாரி எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும், அவ்வளோதான். பாருங்க கொரியரை பொறுத்தளவுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் காசு வாங்குவாங்க. இப்போ 1 கிலோ வந்துச்சுன்னா 45 ரூபா வாங்குவாங்க. ஓகேங்களா? இதே 2 கிலோ அந்த மாதிரி வந்து 1 கிலோ 100 கிராம் வந்தால் கூட 2 கிலோ கணக்கு போட்டுருவாங்க. அதனால தான் ஒரு இதுக்கு 50 ரூபா வாங்குறது, வேறு ஒன்றும் கிடையாது. இதே வந்து 350, 330 ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்னு போடலாம். நம்ம அந்த மாதிரி போடுறது கிடையாது. ஏன்னா கடைக்கு வந்து எடுக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதே 250க்கு எடுத்துக்கிடுவாங்க. நம்ம 300 அப்படின்னு போட்டோம்னாக்க காமன் ரேட்டாக போட்டோம்னா அவங்களுக்கு பாதிக்கும். அதனால தான் ஓப்பன் ரேட்டாக போடுறேன். நீங்கள் கடைக்கு வந்து எடுத்தீங்கன்னா 250, கொரியர் அனுப்ப சொன்னீங்கன்னா 300 வருது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தைக்கணுன்னா கூட சொல்லுங்கள், தைச்சி அனுப்புகிறேன். கிளியராக ஜாயின் பண்ணி ரெண்டு பக்கமும் ஓரம் அடித்து பக்காவாக பெர்ஃபெக்டாக அனுப்பிச்சி விட்டுறேன். 30 ரூபா தான் ஒரு சாரிக்கு தச்சு ஓரம் அடிக்கிறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ், பெரிய பெரிய பூ, ரொம்ப அற்புதமாக இருக்குமா, அருமையாக இருக்குமா. பாருங்க, இந்த மாதிரி ப்ளவுஸ் இருந்தால் நல்லா இருக்கும், சகோதரர்கள் சந்தோஷப்படுவீங்க. என்ன பண்ணுறது, இந்த மில்லுக்காரன் போடலையே, போட்டாங்கன்னா பரவாயில்ல. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, லாஸ்ட்டாக சாட்டின் ஜார்ஜெட்டு 250ல் போட்டோம். அது வாங்கின சகோதரிகள் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு பையன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இங்க பாருங்க, கமெண்ட் பாக்ஸையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறோம்னா ஒரு சில சகோதரிகள் வேணுக்குன்னே நம்மளை வம்புழுக்கிறாங்க. அதனால எதுக்கு மன உளைச்சல் ஆகணும் நம்மளுக்கும் அப்படின்னு தான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு சில சகோதரிகள் கேட்குறாங்களா, நம்ம சோல்டு சோல்டுன்னு சொல்கிறோமா, அதனால என்ன ஆகுது, வெறுப்பாகி போய் எதையாவது குண்டக மண்டகன ஏதாவது மெசேஜை போட்டு விட்டுறாங்க. அதனால தான் எதுக்கு வேணாம் அப்படின்னு ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறது. வாட்ஸ்அப்லேயே போடுறாங்க, நீங்கள் அனுப்புனது நல்லா இருக்குது, நிறைய குறை என்ன இருந்தாலும் வாட்ஸ்அப்லேயே சொல்லிடுறாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணிடுறோம். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வேறு வேறு லெவல் கலெக்ஷன், வேறு வேறு லெவல் டிசைன்ஸ்மா. இங்கே பாருங்கம்மா, வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, ஜஸ்ட் 250. பாருங்க, எல்லாமே அற்புதமாக அருமையாக இருக்குது. பாருங்க, பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்க பாருங்கம்மா, அவ்வளோதாம்மா கலெக்ஷன். நம்ம இன்னைக்கு பார்த்தது ஜில் ஜில் ஜார்ஜெட் ஜப்பான் பூனம். ஓகேங்களா? இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா. நீங்கள் ஒரு சாரி வேணாலும் வாங்கிக்கோங்க. அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் தெளிவாக கரெக்டாக address, pincode number, phone number எல்லாம் கரெக்டாக போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.